சற்று முன் வினேஷ் போகத்துக்கு எம்பி பதவி, ராகுல் காந்தி அறிவிப்பு, கடும் அதிருப்தியில் மோடி. அதாவது பெண்கள் 50 கிலோ எடை பிரிவுக்கான மல்யுத்த இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை vinesh phogat அமெரிக்காவைச் சேர்ந்த சாரா ஹில்டெப்ரண்டை எதிர்கொள்ள இருந்தார். இதற்கிடையேதான் vinesh phogat உடல் எடை சில கிராம்கள் வரை கூடியிருப்பதால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக Olympic கமிட்டி திடீரென அறிவித்தது. இதனால் இந்தியாவின் பதக்கம் பறிபோனது. இந்த விவகாரத்தால் நாடே கொதிப்படைந்து இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இன்றும் vinesh phogat விவகாரம் எதிரொலித்தது. vinesh phogat தகுதி நீக்கம் விவகாரத்தில் யார் பின்னால் இருக்கிறார்கள் என்பதை அறிய விரும்புவதாக எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பி வருகின்றன. மேலும் இந்த பிரச்சனையை எழுப்ப அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர் அனுமதிக்கவில்லை. இதனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இந்த நிலையில்தான் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தை ஹரியானா மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்ய congress திட்டமிட்டுள்ளது என முன்னாள் முதல் மந்திரி பூபிந்தர் சிங் ஹூடா தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். இன்று ஹரியானாவில் ஒரு ராஜ்யசபா இருக்கை காலியாக உள்ளது. காங்கிரசுக்கு பெரும்பான்மை இருந்தால் அவரை ராஜ்யசபாவுக்கு அனுப்புவோம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் இவர் தெரிவித்ததன் எதிரொலிதான் தற்போது ராகுல் காந்தி அவர்கள் திடீரென மூத்த தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். ராஜ்யசபா எம்பியாக வினேஷ் போகத்தை நியமிக்கலாம் என்பது குறித்து தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாகவும், மேலும் பாஜகவின் சதிவேலையால் தான் vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்ற செய்தி கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாகவே சமூக வலைதளங்களில் சொல்லப்படுகிறது. மேலும் vinesh phogat congress கட்சிக்குத்தான் ஆதரவு தெரிவிப்பார். அதற்கேற்றாற்போல் vinesh phogat விரைவில் ராகுல் காந்தியை நேரில் சந்தித்து congress கட்சியில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு மாநிலங்களவை எம்பியாக vinesh phogat பதவியேற்பார் என்ற தகவல் பாஜக தலைமையான மோடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. மேலும் இந்த பிரச்சனையால் மன வருத்தத்தில் இருந்து ஓய்வை அறிவித்த வினேஷ் போகத்திற்கு அடித்தது ஜாக்பாட் என்று பல்வேறு அரசியல் தலைவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.